வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரான்னு மூச்சு விடாம சொல்லிக்கொண்டே இருக்கின்றவர் வள்ளல் வாரியார் கிருபானந்த வாரியார் அவர்கள். அவர்கள் வந்து ஒரு தடவை குடும்பத்தோட எல்லா முருகன் கோவில் அறுபடை வீடும் சுற்றுப்பயணம் முடித்து வயலூருக்கு வராருங்க. வயலூருக்கு வந்த உடனே அவர் நல்லா சுவாமி தரிசனம் பண்ணி அந்த அலங்காரத்துக்கு மாலையெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வரும்போது அர்ச்சகர் வந்து தீபாராதனை காட்டி தட்டை நீட்டுறாரு. அப்போ இவர் கையில் இருக்கிற எட்டணா, அன்னைக்கு எட்டணா, இன்னைக்கு ஐம்பது பைசா, இப்போ ஐம்பது பைசா செல்றதே இல்லை. அந்த எட்டணாவை போட்டுட்டு நமஸ்காரம் பண்ணி வெளியில் வந்துட்டார். வந்த உடனே அவருடைய அபிப்பிராயம் என்ன அந்த கோவிலை பற்றின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் ஒரு நோட்டில் தனக்கு தோணி மனசில் என்ன நினைச்சாரோ எழுதிட்டு வெளியில் வந்துடுறார். அன்னைக்கு இரவில் வந்து அந்த கோவில் அறங்காவலர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருடைய கனவுல வந்து ஒரு சன்னியாசி வராங்க. அந்த சன்னியாசி சொல்றாரு, ஏன்பா எட்டணா வாங்கி வச்சிருக்கியே, எட்டணா இருந்தா கோவில் கோபுரம் கட்ட முடியுமா, அது போதுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இவர் திடுக்கிட்டு எழு எழுந்துடுறாரு. அடுத்த நாளைக்கு அர்ச்சகரை போய் கேட்குறாரு. அப்போ அர்ச்சகர் சொல்கிறாரு, அவர் எட்டணா தான் என்னுடைய தட்டில் போட்டார் அப்படின்னு. ஓகே பரவாயில்ல, இப்போ ஒன்று பண்ணலான்னு சொல்லி அன்னைக்கே அந்த எட்டணாவை திருமுருக கிருபானந்த வாரியாரோட அட்ரஸுக்கு மணி ஆர்டர் போகுது. அப்போ அவர் ரொம்ப திடுக்கிடுறாரு, அச்சச்சோ கோவிலேருந்து எப்படி எட்டணா, நம்ம எட்டணா தானே போட்டோம், அது எப்படி நம்மளுக்கு வந்ததுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு திரும்பவும் வயலூர் போய் கேட்கும் பொழுது, இந்த மாதிரி சன்னியாசி எங்கள்கிட்ட வந்து எட்டணா போதுமா கோபுரம் கட்டான்னு கேட்டாரு, நாம் என்ன சொல்கிறது தெரியாமல் அவங்களுக்கு திருப்பி அனுப்பிட்டோம். சரி, இன்னையிலேருந்து நான் சொல்கிற சொற்பொழிவு எல்லா நிகழ்ச்சிக்கும் வரக்கூடிய காணிக்கையை வந்து இந்த வயலூர் முருகனுக்கே சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இது நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இது நடந்தது. அந்த மூணு வருஷமா அவர் சொன்ன நிகழ்ச்சிகளில் வரக்கூடிய எல்லா காணிக்கையும் நம்மளுடைய வயலூர் முருகனுக்கு சமர்ப்பணம் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் அழகா கோபுரம் உருவானது. அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. அப்போ சுவாமியே வந்து உன்னுடைய எட்டனா போராதுன்னு சொன்ன கதையிலிருந்து ஒவ்வொரு தடவையும் அறுபடை வீடுக்கு போனது மட்டும் இல்லாமல் இவர் வயலூருக்கும் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா.